நரசிம்ம மூர்த்தியை வழிபடும் போது அவருக்கான மந்திரத்தை உச்சரிப்பது அவசியம் ஏன்? நரசிம்ம மூர்த்தியை வழிபடும் போது அவருக்கான காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து வழிபட்டு வந்தால் வாழ்வில் சிறப்பான பலன்களை பெறலாம். நாராயணனின் தீவிர பக்தனாக இருந்தவன் பிரகலாதன். இவன் இரண்யகசிபு என்ற அசுரனின் மகன். தன்னுடைய மகன் தனது எதிரியான நாராயணனின் நாமத்தை சொல்வதை இரண்யகசிபுவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனவே பிரகலாதனை அழைத்து, நீ நாராயணனை வழிபடக்கூடாது, என்னைத்தான் வணங்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினான். பிரகலாதனோ தந்தைக்கே அறிவுரை கூற தொடங்கிவிட்டான். நாராயணன் தான் கடவுள், அவரை வணங்கி நல்வாழ்வு பெறுங்கள் என்றான். கோபமடைந்த இரண்யகசிபு மகன் என்றும் பார்க்காமல் பிரகலாதனை கொல்ல துணிந்தான். ஆனால் அவன் மேற்கொண்ட அனைத்து வழிகளும் அடைபட்டன. ஒவ்வொரு முறையும் நாராயணர் பிரகலாதனை காப்பாற்றிக் கொண்டே இருந்தார். மகனை அழிக்கவும் முடியவில்லை, அவனை தன் வழிக்கு கொண்டு வரவும் முடியவில்லை. இதனால் இரண்யகசிபுவின் ஆத்திரம் உச்சத்தை அடைந்தது. ஒரு நாள் தன் மகன் பிரகலாதனிடம், உன்னுடைய நாராயணன் எங்கிருக்கிறான் என்று கேட்க, அதற்கு பிரகலாதன், அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்றான். உடனே இரண்யகசிபு, அப்படியானால் இந்த தூணில் இருக்கிறானா என்று கேட்டு தூணை உடைக்க, அதிலிருந்து சிங்கத்தலையும் மனித உடலுமாக நரசிம்மர் வெளிப்பட்டார். பின்னர் இரண்யகசிபுவை வதம் செய்தார் என்பது வரலாறு. இறைவன் நரசிம்ம மூர்த்தியாக அவதாரம் செய்தது ஆந்திர மாநிலம் அகோபிலம் திருத்தலத்தில் என்பது புராண வரலாறு. திருமாலின் அவதாரங்களிலேயே உக்கிரமான அவதாரம் நரசிம்ம அவதாரம்தான். இந்த நரசிம்ம மூர்த்தியை வழிபடும் போது அவருக்கான காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து வழிபட்டு வந்தால் வாழ்வில் சிறப்பான பலன்களை பெறலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.